Welcome to Raha home. நானும் ஆடி மாதம் வெள்ளிக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு அம்மன் கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் போயிட்டு வந்தோம். இது போன வாரம் போனது. இன்றைக்கி வந்து என்ன ஃபெஸ்டிவல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலமில் வந்து லோக்கல் ஹாலிடே என்னென்னு பார்த்தீங்கன்னா கோட்டை மாரியம்மன் கோயில்னு சொல்லிட்டு சேலமில் இருக்குது. ஸோ இயர்லி இயர்லி வந்து லோக்கல் ஹாலிடே விட்டுருவாங்க. அந்த கோயில் திருவிழா வந்து பயங்கரமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. நான் இது வரைக்கும் அந்த கோயிலுக்கு போனதில்லை. எங்கள் வீட்டில் கோட்டை மாரியம்மன் கோயிலுக்கு கூப்பிட்டு போக சொன்னால் இது வந்து ஓமலூரில் வந்து கோட்டை மாரியம்மன் கோயில் இருக்குது. ஸோ அங்கே கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. தெய்வம் எல்லாம் ஒன்று தான். பட் அங்கே வந்து சேலத்தில் வந்து கோட்டை மாரியம்மன் கோயில் ஸ்பெஷல் இல்லை. ஸோ அங்கேயும் போகணுன்னு ஒரு ஆசை இருக்குது. அது நெக்ஸ்ட்டு நான் என்றைக்காவது போயிட்டு நான் கண்டிப்பாக வீடியோ போடுறேன். நீங்கள் யாராவது கோட்டை மாரியம்மன் கோயிலுக்கு போயிருந்தீங்க அப்படின்னு சொல்லியிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து என்றைக்கு வந்து கூட்டம் இல்லாமல் இருக்கும் அந்த மாதிரி வந்து சொல்லுங்கள், நான் போய் பார்க்குறேன். ஸோ வந்து இந்த கோயிலில் போய் சாமி சூப்பராக கும்பிட்டோம். நல்லா கும்பிட்டுட்டு விளக்கு போட்டுட்டு, சேலத்தை எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா எல்லா கோயில்லையுமே வந்து அந்த தொட்டில் இருக்கும். அதை வந்து தொட்டு கும்பிட்டு அதை ஆட்டி விட்டுட்டு வருவாங்க. ஸோ அது பார்க்கும்போதே ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் இருக்கும். ஸோ சாமி கும்பிட்டுட்டு அப்படியே உட்காந்துருந்தோம். அப்புறம் அங்கே வந்து பார்த்திங்கன்னா சாமி வந்து அலங்காரம் பண்ணி அந்த தூளியில் வச்சுருந்தாங்க. ஸோ வந்து அந்த வடிவேல் படத்தில் வருவாங்கல்ல, அம்மன் வந்து வச்சு சந்தன மல்லி, அந்த பாட்டு தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. ஸோ அழகாக ஆடிட்டு வேறு இருந்தாங்க. ஸோ அப்படியே அதை கொஞ்சம் நேரம் உட்காந்து பார்த்துட்டு கோயிலை சுற்றி வந்தோம். கோயிலை சுற்றி சூப்பராக இருந்துச்சு. இடம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக அந்த ஓமலூர் பாலம் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு கீழே இந்த பக்கமாக தான் கோயில் இருக்குது. ஸோ ஃபுல்லாக சுற்றி நல்லா இடம் இருந்துச்சு. நாங்கள் போனப்போ கூட்டம் கிடையாது. ஈவினிங் தான் நாங்கள் போயிருந்தோம். மேக்ஸிமம் சேலம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மார்னிங்கே வந்து கோயிலுக்கு எல்லோரும் போயிடுவாங்க. நாங்கள் ஈவினிங் போனனால அந்தளவுக்கு கூட்டம் இல்லை. எங்கள் ஊர் பக்கம்லாம் போனோம்னா எல்லாமே வந்து காளியம்மன் தான் இருப்பாங்க. தாயமங்கலத்தில் வந்து முத்துமாரியம்மன் இருப்பாங்க. அப்புறம் வந்து கொல்லங்குடி காளி இருப்பாங்க, மடப்புரம் காளி இருப்பாங்க. இங்கே வந்து போனோம்னா எல்லாமே மேக்ஸிமம் மாரியம்மனாக தான் இருப்பாங்க. கண்ணனூர் மாரியம்மன், கோட்டை மாரியம்மன், மகா மாரியம்மன், இந்த மாதிரி தான் வந்து மாரியம்மனாக இருப்பாங்க. ஸோ வந்து கும்பிட்டுட்டு அப்படியே வந்து நாங்கள் கிளம்பிட்டோம். இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.